உலக கவலைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரே, இதோ உம் பாதத்தில் முழுமையாக அமர்ந்து உம்முடைய இறை வார்த்தையை ரிசீவ் பண்ணக்கூடிய கிருபையை கொடுக்குமாறு ஜெபிக்கிறேன்.
ஜெபிக்கிறேன் அப்பா.
ஒவ்வொருடைய உள்ளத்தையும் இதோ நல்ல ஒரு விளை நிலமாக நீர் மாற்றி போடுமாறு ஜெபிக்கிறேன்.
மாற்ற வேண்டும்.
ஆவியானவரே, நீர் அசைவாடுவதற்காக நன்றி அப்பா.
நன்றி நன்றி இயேசுவே.
Fill them, fill them right now, my Lord. Receive the presence of the Holy Spirit. ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. கேளுங்க, அப்பா நிர நிரப்புங்க, என்னை நிரப்புங்கன்னு கேளுங்க.
அப்பா நிரப்புங்கப்பா,
கணுக்கால் அளவு போதாது ஆண்டவரே, முழங்கால் அளவு போதாது அப்பா, இடுப்பு அளவு போதாது, நாங்கள் முழுவதுமாக நீந்த வேண்டும்னு கேளுங்க.
முழுமையாக நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. சே ஆமீன்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார்.
சொன்னாரே.
யாரெல்லாம் தாகத்தோடு கேட்குறீங்களோ இதோ பெற்றுக்கொள்வீர்கள்.
நன்றி இயேசு.
கேளுங்க, உண்மையோடு தாகத்தோடு.
Thank you ஆவியானவரே இயேசு.
தாகமாயிருக்கிற எல்லோரும் என்னிடம் வாருங்கள், விசுவசிப்பவன் பருகட்டும் என்று வேத வசனம் சொல்கிறது.
ஓ my Lord ஆண்டவரே. ஆமீன்.
நம்பிக்கையோடு ஆண்டவரே, உம்முடைய ஜீவத்தண்ணீர் என் உள்ளத்திலிருந்து ஆறாய் பெருக்கெடுத்து ஓடட்டும் அப்பான்னு கேளுங்க.
ஓடட்டும் அப்பா எங்களோட.
Thank you Holy Spirit.
Thank you Holy Spirit.
ஆண்டவரே, நீ நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி.
ஆண்டவரே இயேசு. நன்றி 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 இயேசு.
விசுவசிப்பவனுக்கு எல்லாம் கூடும் என்று கூறினீரே.
நன்றி நன்றி ஆவியானவரே.
Fill them, my Lord. எல்லா சோர்வுகளும் இயேசு நாமத்தில் நீங்கி போகட்டும்.
ஆமீன்.
உலக கவலைகள் இயேசு நாமத்தில் நீங்கி போகட்டும் ஆண்டவரே.
ஆமீன்.
இதோ இங்கு உடல் வலியோடு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியை பார்த்து பேசுகிறேன். I rebuke every spirit of infirmity to leave them right now.
amen இயேசுவே.
எல்லா நோய்களும் இயேசு நாமத்தில் நீங்கி போகட்டும் இப்பொழுது.
ஆமீன். ஆமீன் இயேசு.
Thank you Holy Spirit.
Thank you Holy Spirit.
உடல் வலிகள் நீங்குவதற்காக நன்றி அப்பா.
நன்றி இயேசுவே.
Thank you Jesus.
Thank you Jesus.
ஆவியானவரே, நீர் அற்புதத்தை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி செலுத்துகின்றோம்ப்பா.
Thank you my Lord. Thank you, thank you Jesus.
Thank you my Lord. Thank you.
Amen.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
எல்லோரும் அமரவும். கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்க முடியுமா? கொஞ்சம் வால்யூம் வைக்க. யாராவது உடல் வலியோடு வந்திருக்கீங்களா? உடம்பு சரியில்லாம, உடல் நலம் சரியில்லாம யாராவது வந்திருக்கீங்களா? என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? கால் வலிக்குதா? கொஞ்சம் நடந்து பாருங்க. இப்போ நடந்து பாருங்கம்மா. ஏன் பாருங்க, இதுதான் பிரச்சனை. ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சா நீங்க நடந்து பார்த்தீங்கன்னா சரியாயிடும். இப்போ ஜீசஸ் கண்ணு தெரியாத இது குஷ்டரோகிங்களை பார்த்து சொல்றார். பத்து பேர் வராங்க இல்லையா? ஆ ஜீசஸ் சொன்ன உடனே நோய் குணமாச்சா? போய் போகிற வழியில் நோய் குணமாச்சா? அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது இல்லையா? வேலை செஞ்சால் கால் வலி வரும்னு ஏதாவது பைபிளில் போட்டிருக்கா சிஸ்டர்?
நீங்கள் எல்லாமே பைபிளில் பாருங்க சிஸ்டர். நமக்கு மனசில் என்ன தெரியுமா ஆகுது? வயசு ஐம்பது ஆயிடுச்சு, வேலை செஞ்சால் கால் வலிக்கும். ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா, இப்போ நான் கண்ணாடி போட்டிருக்கிறதுக்கு காரணம் அதுதான். எங்கள் குரூப்பில் ஒருத்தர் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற அவர் கண்ணாடி போடல. அவர் கண்ணாடி போட்டிருந்தார், இப்போ கண்ணாடி கழட்டி தூர போட்டார். சரியாயிடுச்சு பிரதர்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா வெள்ளெழுத்து கண் படிக்க முடியாது, கண்ணாடி போடணும். அதை நம்ம நம்பும்போது என்ன ஆகுது? நாற்பது வயசு ஆகும்போது கண்ணு மங்குது. மோயிசன் நூற்றி இருபது வயசில் கண்ணு நல்லா இருந்தது. கரெக்டாக? நம்ம என்ன பண்ணுறோம்? மக்கள் சொல்கிறத கே கே நம்புகிறோம், உலகம் சொல்கிறத நம்புகிறோம். நூற்றி இருபது வயசில் மலை மேலே ஏறி போகிறார். எதுக்கு போகிறாரு? சாகிறதுக்கு போகிறாரு. பாருங்க, யோசித்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்கா இல்லையா? நூற்றி இருபது வயசில் கண் பார்வை மங்கலை, மேலே போய் மலையில் சாகிறதுக்கு போகிறார். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? நம்ம பெட்டில் படுத்து சாகுற ஆண்டவர் அங்கெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லியிருப்போம். நூற்றி இருபது வயசில் மலை மேலே போயிட்டு கானான் தேசத்தை பார்த்துட்டு ஓகே டாட்டா பை பைன்னு சொல்லி தூங்குறார். மனநிலை தான், சி மைண்டு தான், பைபிள் அதை தான் சொல்லுது. உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். நமக்கு இந்த உலகம் சொன்னது மைண்டில் இருக்குது. எழுபது வயசு ஆச்சு, அறுபது வயசு ஆச்சுன்னா ஓகே ரிட்டையர்டு. பைபிள் எங்கேயா யாருக்கா ரிட்டையர்டு கொடுத்துருக்காரு ஆண்டவர்? ரிட்டையர்டே கிடையாது இல்லையா? போப்புக்கு ரிட்டையர்டு இருக்கா? கிடையாது இல்லையா? பைபிள் யாருக்கும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. கிறிஸ்தவனுக்கு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. ஆனால் நம்ம மனசு எப்படி இருக்குது? ஐம்பத்தஞ்சு அறுபது ஐம்பத்தொம்பது ஆச்சுன்னா ரிட்டையர்மெண்ட், நம்ம இதுக்கப்புறம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அது சாத்தான் சொல்லி கொடுக்குறது. பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? இறை வார்த்தையின் பிரகாரம் நம்ம ஒழுங்காக வாழ்ந்துட்டு இருந்தோம்னா எந்த வயதிலும் நீங்கள் கனி கொடுக்க முடியும். அதனால் நம்ம மனதை புதுப்பிக்கிறது தான். இங்கே நிறைய பேர் ஐம்பது ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இருக்கிறீங்க. மனசுல உங்களுக்கு வயசாச்சுன்ற எண்ணமே வரக்கூடாது. கரெக்டா? அப்ரஹாம் எத்தனை வயசுல ஆண்டவர் கூப்பிட்டார்? எழுபத்தஞ்சு வயசுல கூப்பிட்றார் இல்லையா? உங்களை எத்தனை பேருக்கு எழுபத்தஞ்சுக்கு மேலே இங்கே எத்தனை பேர் இருக்கிறீங்க இருக்கீங்க? ஒருத்தர் ஒன்று ரெண்டு தான் இருக்கிறீங்க. அப்போ உங்களை இப்போ தான் கூப்பிட்டுருக்கார் பிரதர், இதுக்கப்புறம் நீங்கள் ஓடலாம். ஓகேங்களா? ஸோ வயசாயிடுச்சுன்னு நம்மளுக்கு மனசில் வந்ததுன்னா நம்மகிட்ட யார் பேசிகிட்டு இருக்கிறது? கடவுளா? ஆ, ஜீசஸ் பேசல. அவருக்கு உங்கள் இளமை கழுகுன் இளமை என்ன புதிதாய் பொலிவுறும். எந்த வசனம்? சங்கீதம் நூற்றி மூணு அஞ்சா? ஆ, யாராவது ஒருத்தர் படிங்க பார்க்கலாம். திருப்பாடல் நூற்றி மூணு அஞ்சு. அவர் என் வாழ்நாள்களை நலன்களால் நிறைவுற செய்கிறார். ஆ, என் இளமை கழுகுவின் இளமை என புதிதாய் பொலிவுறும். உங்களுக்கு உண்மையிலே எங்கே இருக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வசனத்தை சொல்லி நம்புனீங்கன்னா போதும். எங்கள் ஜெபத்துக்கு ஒரு அம்மா வந்துட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட நோய், அவங்க உடம்பு சரியில்லாமலாம் இருந்தாங்க. இந்த வசனத்தை டெய்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. பிரதர் இப்போ சூப்பர் ஆகிட்டோம் பிரதர், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
உங்கள் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். நான் கூட கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தேன் இந்த வசனத்தை. கரெக்டா? உடம்புல உள்ள நோயெல்லாம் போயிடும், எங்கே ஆயிடுவீங்க? எத்தனை பேருக்கு இளமையாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது? காயக்கல்பெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த வசனத்தை படித்தா போதும். இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு தான் இந்த வசனத்தை படிக்க சொல்கிறேன் சிஸ்டர். ஓகேங்களா? சரி, இதை நீங்கள் படித்தப்போ இதை இதை நீங்கள் அறிக்கை பண்ணி நம்பணும். டெய்லி ஒரு ஜெபமாலை சொல்லி இதை நம்புனீங்கன்னா ஒரு மாதத்தில் உங்கள் உடலில் மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும் கம்பல்சரியாக. சரி, போன மாதம் நீங்கள் ஒரு சிலரை உடம்பு சரியில்லாமல் வந்தீங்க, உடம்பு செல் சரியாயிடுச்சு. எத்தனை பேர் ஏதாவது பண்ணி எனக்கு நீங்கள் சொன்னதை செஞ்சு எனக்கு நல்லது நடந்தது, இல்லை உடம்பு சரியாயிடுச்சு, பிரச்சனை தீர்ந்துன்னு சொல்கிறவங்க, என்ன ஆச்சுமா உங்களுக்கு? மைக்கில் வந்து சொல்லுவீங்களா? வாங்க. சாட்சியாவா? சரி, ஷார்ட்டாக சொல்லணும். ஓ, இவங்க தானா? ஓகே ஓகே, மத்தியானம் சொல்லுங்க அப்போ. Okay okay, very good very good good. சரி, இறை வார்த்தையை யார் நம்பினாலும் அற்புதம் நடக்கும். ரெண்டு வகையில், ரெண்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் நற்செய்தி பணி செய்யும்போது மக்கள் உங்கள் பின்னால் ஓடி வருவாங்க. உங்கள் பின்னால் ஓடி வரணுமா, ஜீசஸ் பின்னால் ஓடி போகணுமா? ஓகே, நீங்கள் இப்போ ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னீங்க, ஓகேங்களா? ஒரு அற்புதம் நடக்குதுன்னா மக்கள் உங்கள் பின்னால் ஓடி வருவாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணால் அவங்களுடைய ப்ராப்ளம் சரியாகும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்கள் பின்னால் ஒருத்தரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க பிரச்சனையை அவங்களே சரி பண்ணிப்பாங்க. எது பெட்டர்? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுறது சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நமக்கும் பெருமை வராது, புரியுதுங்களா? நமக்கு கர்வம் வராது. இல்லைன்னா கூட்டம் கூட்டமாக நம்ம பின்னால் வருவாங்க, நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. Praise Lord, ஹalleluya, ஹalleluya. அதனால் இறை வார்த்தையின் பிரகாரம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் சரி செய்ய முடியும். இறை வார்த்தையை சும்மா வார்த்தையாக படிக்காமல் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேயா? ஜீசஸ் ஒன்று செஞ்சு இப்போ பாருங்கள், இயேசு கிறிஸ்து தண்ணீர் தண்ணியில் நடந்து வரார் இல்லையா? பன்னிரெண்டு சீடர்கள் போட்டில் இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர், ஆண்டவரே நீங்கள் நடந்து வரீங்களா, நாங்களும் வரட்டுமான்னு பேதுருவை தவிர வேறு யாராவது கேட்டாங்களா? இல்லை. அவர் என்ன சரி, பேதுரு மைண்டில் இருந்தது நமக்கு இருக்கணும். அவர் என்ன கேட்குறாரு? ஆண்டவரே இது நீ நீர் தான் என்றால் என்னையும் வர்றதுக்கு கட்டளை சொல்லுங்க. அப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா நானும் செய்யணும். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா முந்திரி கொடுத்தனமா தெரியும். அவர் ஆண்டவர், அவர் நடந்து வர்றார், இவனுக்கு ஏன் இப்போ போட்டில் இருந்தவன் என்ன நினச்சிருப்பான்? கூட இருந்த மற்ற டிசைபிள் என்ன நினச்சிருப்பாங்க? எல்லாத்துக்கும் அவன் முந்திரி கொட்டடா, அவன் கடவுள் நடந்து வராரு, இவரு நடக்கணும்னு ஆசைப்படுறான் நினச்சிருப்பாங்களா? நினச்சிருக்க மாட்டாங்களா? ஆனால் பேதுரு மனசில் என்ன இருந்தது? சி சீடர், நீங்கள் சீடராக இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டீங்கன்னா ஜீசஸ் பண்ணதை நம்ம செய்யணும். கரெக்டா? சீடர் என்ன பண்ணணும்? குரு செய்கிறத சீடர் செய்யணும். அதுதான் சீடத்துவத்துடைய முக்கிய முக்கியமான ஒரு இது. நீங்கள் ஏதோ இங்கே சீடத்து பயிற்சின்னு வரோம் போகிறோம் கற்றுக்குறோன்றது இல்லை. மைண்ட் உங்களுக்கு மாறணும் முதல்ல. இயேசு கிறிஸ்து பண்ணதை நான் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் இயேசு கிறிஸ்துடைய சீடர். கரெக்டா? கரெக்டா இல்லையா? அதே ஆமான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. சத் என்ன இங்கே தான் இருக்கிறீங்க, சத் பின்னால் இருக்கவங்க சொன்னால் கூட பரவாயில்ல. ஓகே, ஆ நான் இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிறேன், ஏன்னா ஈவினிங் வரைக்கும் பேசணும், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இயேசு கிறிஸ்து செய்ததை நாமும் செய்யணுன்ற ஒரு மனநிலை நம்மளுக்கு வந்தாதான் இயேசு கிறிஸ்துவின் சீடராக இருக்க முடியும். இல்லைன்னா கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஓகே, பத்தோட ஒன்று பதினொன்னா இருக்கலாம். ஜீசஸ் சீடர்களாக தான் நம்மளை அழைத்திருக்கிறார் இல்லையா? இயேசு கிறிஸ்து நம்மை சீடர்களாக இருக்கிறது தான் சொல்கிறார். மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினொன்று கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா, உலகமெங்கும் சென்று நற்செய்தியை அறிவிங்கள், எல்லாரையும் என்னுடைய சீடர்களாக்கணும்னு தான் சொல்றார். கடவுளுக்கு வந்து எல்லாரையும் சீடராக்கிறது தான் விருப்பம். அப்போ சீடர்களுடைய முக்கியமான வேலையை குருவை பின்பற்றுறது, குரு செஞ்சதை சீடர்களை செஞ்சு பார்க்குறது. ஒரு சில நேரத்தில் தவறலாம், ஆனால் தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம அதில் வெற்றி பெற முடியும். அப்போ ஜீசஸ் தண்ணி மேலே நடந்து நம்மளை என்ன பண்ணணும்? யாரும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. யாராவது தண்ணியில் கால் வச்சு பார்த்துருக்கீங்களா? சீரியஸாக கேட்குறேன். யாராவது தண்ணியில் கால் வச்சு நம்மளால் நிற்க முடியாதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இல்லை. அப்போ நம்ம சீடராகவே இல்லை, உள்ளே போயிடுவோமா? ஏன் சிஸ்டர் அப்படி? என்னுடைய கேள்வி, சி நான் கேட்குறது கொஞ்சம் குதர்க்கமாக தெரியலாம், ஆனால் உண்மை இது. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் சீடராக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, இயேசு கிறிஸ்து செஞ்சதை செஞ்சு பார்க்கணும் முதல்ல. சப்போஸ் நம்மளுக்கு வரலைன்னா ஏன் நம்ம ஃபெயில் ஆகிறோன்னு யோசித்து பார்க்கணும். நீங்கள் ட்ரையே பண்ணி பார்க்கலன்னா நீங்கள் யாருமே நம்பலைன்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை ஒருத்தர் நம்பலை. கரெக்டா? நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா? ஏன் செய்யலை? ஏன் தண்ணியில் கால் வச்சு பார்க்கல? என்ன சிஸ்டர், தண்ணியில் கை வச்சா உள்ளே போகணும்னு ஏன் நினைக்கிறீங்க? பே பேதுரு உள்ளே போனாரா? நின்னார்ல. அப்புறம் ஏன் நீங்கள் உங்களுக்கு ஏன் நிற்க முடியும் நிற்க முடியாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க நீங்கள்? ஆ சி நம்ம உண்மையிலே சீடர்களாக இல்லாமல் இருக்கிறது காரணம் இதுதான். சி ஜீசஸ் செஞ்சதை நம்ம செஞ்சு பார்க்க மாட்டேங்கிறோம். நம்ம மனசில் என்ன இருக்குது? அவரு கடவுளுப்பா, அவர் செஞ்சார், நான் குப்பை தூசி பாவி. ஆனால் பேதுரு அப்படி கேட்க சொன்னாரா? ஆண்டவரே நீங்கள் நடந்தா என்னையும் நடக்க சொல்லுங்க. நடந்தாரா நடக்கலையா? திடீர்னு உள்ளே போயிட்டார் தண்ணி உள்ள. இப்போ போட்டில் இருக்கவங்க என்ன பண்ணியிருப்பாங்க?
தேவைடா இவனுக்கு, வேணும்டா இவனுக்கு. ஆ, இது வரைக்கும் எல்லாம் சிரிச்சு நீங்களும் சிரிக்கிறீங்க. இப்போ போட்டு இங்கே இருக்குது, அவ்வளோ தூரம் நடந்து போய் தண்ணி உள்ள விழுந்துட்டார். இப்போ ஜீசஸ் தூக்கி விடுறார். திரும்பி போட்டுக்கு எப்படி வந்திருப்பார் பேதுரு? தண்ணி மேலே நடந்து வந்திருப்பாரா? இப்போ அவருக்கு நடக்க தெரியுமா, நடக்க தெரியாதா? இப்போ யார் கற்றுக்க முடியும்? யார் கீழே விழுறாங்களோ அவங்களால தான் கற்றுக்க முடியும். யார் ட்ரை பண்ணி தோற்று போகிறாங்களோ, ஒரு முறை ரெண்டு முறை மூணு முறை ட்ரை பண்ணாங்கன்னா நாலாவது முறை சக்ஸஸ் ஆகலாம். இப்போ போட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க, என்னைக்கா தண்ணி மேலே நடந்தாங்களா? நீங்கள் எல்லாம் போட்டில் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறீங்க, ட்ரையே பண்ணி பார்க்கல. கரெக்டா? நான் சொல்கிறது கரெக்டா? என்னைக்கு தண்ணியில் கால் வைக்க போகிறீங்க? Very good, praise the Lord. At least ஒரு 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 பிரதர் சொல்கிறார், நாளைக்கு கால் வச்சிடறேன் பிரதர். கால் வைக்கும்போது நான் நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஆண்டரே நடக்கிறான்னு ட்ரை பண்ணி பாருங்க, நம்பிக்கை இருந்தால் நடக்கும். நடக்கலாம் இப்போ யோசித்து பார்க்கணும், எதுனால முடியல. சி அப் அதுதான் சீடர்களுடைய வேலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சீடர்கள் அப்படின்னா குரு பண்ணுறதெல்லாம் பண்ணுவாங்க, முடியலன்னா போய் குருவிட்ட கேட்பாங்க, குருவே நீங்கள் பண்ணும்போது நடந்தது, நாங்கள் பண்ணும்போது நடக்கலை. சீடர்கள் கேட்டாங்களா கேட்கலையா? இவங்களால ஒரு காக்கா வலிப்பு உள்ள ஒரு நோயை குணப்படுத்த முடியல. இயேசு கிறிஸ்து வந்து திட்டிட்டு குணப்படுத்துகிறார். உடனே போய் தனியாக போய் கேட்குறாங்க, ஆண்டவரே ஏன் எங்களால் இதை செய்ய முடியவில்லை? ஆண்டவர் அதுக்கு பதில் சொன்னாரா சொல்லலையா? நீங்கள் அந்த மாதிரி கேட்குறீங்களா? வசனம் எல்லாம் சொல்கிறீங்க சிஸ்டர், செய்ய மாட்டேங்கிறீங்க நீங்கள். அதான் பிரச்சனை. இப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, நம்பிக்கை என்பது செயலில் வரணும். செஞ்சு நம்ம தோற்று போனோம்னா ஓகே, ஏன் நம்மளால் முடியல, ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். தனிமையில் போய் உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து கேட்கணும், எதனால என்னால் முடியல. இப்போ ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார், சந்தோஷமாக சொல்லிக் கொடுப்பார். நம்ம அதை செய்யாமல் வேறு எது செஞ்சாலும் ஜீசஸ்க்கு பிடிக்காது. நீங்கள் சீடர் ஆகணும்னா அதுதான், இயேசு கிறிஸ்து பண்ணதெல்லாம் செய்யணும். நாங்களும் முதல்லலாம் அப்படி தான் நோயை பார்த்து இயேசு நாமத்து நோய் வெளியில் போ அப்படின்னா போகல. ஆண்டவரே போக மாட்டேங்குது. ஏன் போகல? நம்பிக்கை இல்லை. சரி, நம்பிக்கை வர்றதுக்கு என்ன பண்ணணும்? நம்பிக்கை வர்றதுக்கு என்ன பண்ணணும்? நம்பிக்கை வர்றதுக்கு ஜெபிக்கணும்னு பைபிள் எங்கேயா போட்டிருக்கான்? ஆ, பிரைஸ் லார்ட். சரி, அந்த அந்த சிஸ்டர் ஹோம்ஒர்க் படிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்பிக்கை எப்படி வரும்? ஆ, ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை, அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். இறை வார்த்தையை கேட்க கேட்க நம்பிக்கை உண்டாகும்.
ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும்.
ம் ஆ போதுமா? அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். இறை வார்த்தையை நம்ம தொடர்ந்து கேட்க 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 நம்பிக்கை உண்டாகும். அப்போ வாக்குறுதிகளை நாம் தொடர்ந்து அறிக்கை செய்யும் பொழுது நம்ம அந்த வாக்குறுதிகளை கேட்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த வாக்குறுதியை குறித்த நம்பிக்கை உண்டாகும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. மறுபடியும் இயேசு நாமத்தில் சாத்தானே ஓடிப்போ அப்படின்னு சொல்கிறோம், நோய் போக மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்?
சரி, நான் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்கிறேன், தியரி எடுத்துகிட்டு போகல, ப்ராக்டிக்கலாக நான் அப்படி தான் ட்ரைன் ட்ரைனிங் எடுத்தேன். போய் நோயை துரத்துனா நோய் போக மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம்? ஜெபிக்க சொல்லலாமா ஆண்டவர்? இதுக்கெல்லாம் ஜெபிக்க சொல்லலாமா? நீங்கள் நிறைய பேர் ஜெபிக்கிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெபத்தை விட முக்கியம் நம்பிக்கையில் வளர்றது. ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் நல்லா ஜெபிக்கிறீங்க, ஆனால் நம்பிக்கையில் வளரலை. ஓகே, ஜீசஸ் பப்ளிக்கில் வந்து எங்கேயாவது ஜெபிச்சாரா? அப்புறம் எதுக்கு நம்ம உட்காந்து ஜெபிக்கணும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏசு கிறிஸ்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போய் ஜெபிச்சார். இரவெல்லாம் ஜெபிக்கிறார், அதிகாலையில் போய் ஜெபிக்கிறார், டைம் கிடைக்கும் போதெல்லாம் போய் ஜெபிக்கிறார். ஆனால் பப்ளிக்கில் வந்து எங்கேயும் ப்ரேயர் பண்ணல. கரெக்டா? நம்ம என்ன பண்ணுறோம்? யாராவது ஒருத்தர் ஜெபம் ஜெபிக்க சொன்னால் அங்கே உட்காந்து கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒருத்தருக்கு ஜெபிக்கிறோம். தனியாக உட்காந்து எவ்வளோ நேரம் ஜெபிக்கிறோன்னு தெரியல. யாரும் பார்க்காதபடி வீட்டில் ரூமில் உட்காந்து ஜெபிக்கணும். பப்ளிக்கில் வந்து பண்ணும்போது உட்காந்து தலையில் கை வச்சு ஜெபிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஏசு நாமத்தில் நோய் ஓடி போன்னு சொன்னால் ஓடி போயிடும். ஜீசஸ் அப்படி தான் ஒரு நோயை துரத்துறார் இல்லையா? நோய்கிட்ட டைரெக்டாக பேசுகிறார். நோய் வெளியே போன்றாரு, எந்திரிச்சு நடன்றாரு, முட முடமாக இருக்கும், எந்திரிச்சு நடக்கிறான். நம்ம அதே மாதிரி செய்யணும். செஞ்சு பார்த்துட்டு வரலைன்னா என்ன ப்ராப்ளம்? ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி கிளாஸ் எது எடுக்கலாம் நீங்களே சொல்லுங்கள். அதுக்கு போகிறதுக்கு முன்னால் கடந்த வா கடந்த முறை கடந்த மாதம் இங்கே வரும்பொழுது என்னென்ன டாபிக் எடுத்த நேராக சொல்ல முடியுமா? புக்கை பார்க்காம, நோட்டை பார்க்காம சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன என்ன போன மா போகிற முறை வந்திருக்கும் போது நிறைய டாபிக் எடுத்தோம். என்னென்னலாம் எடுத்தோன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எது என்ன வாங்க? மனம் மாறணுமா? மா கொடைகள்லாம் எடுக்கலையே சிஸ்டர் நான். ஓகே, நம்பிக்கையை பற்றி எடுத்தோம். அப்புறம் எதிர்நோக்கா? ஆ, எதிர்நோக்கை தரக்கூடிய நற்செய்தி, எதிர்நோக்கை பற்றி எடுத்தோம். வேற எது சிஸ்டர்? பரிசுத்த வாழ்வு. ஓகே, அது ஒரு சின்ன டாபிக் எடுத்தோம். Correct, very good. வேற யாராவது? ஓகே, மன்னிக்கிறத பற்றி எடுத்தோம். எது? கடன், கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஓகே, ஓகே, எத்தனை பேர் கடனே இல்லாமல் இருக்கிறீங்க? பேங்க்ல கூட எனக்கு கடன் கிடையாது பிரதர், யார்கிட்டையும் கடன் வாங்கலன்னு இல்லாமல் இருக்கிறவங்க. ஓகே, பரவாயில்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் கடன் இல்லாமல் இருக்கீங்க, நல்லது, கடவுளுக்கு நன்றி. கடன் இல்லாமல் தான் நிம்மதியாக இருக்குது இல்லையா? கடன் ஒரு இது சொல்லுவாங்கல்ல, கடன் வாங்குறவன் கடன் வாங்கினா பயம் ஆட்டோமேட்டிக்காக வரும். கடன் வாங்காதீங்க. கடன் கொடு வாங்குகிறவன் கடன் கொடுப்பவனுக்கு அடிமைன்னு பைபிளில் இருக்குது. ஓகேங்களா? கடன் வாங்குகிறவன் கடன் கொடுக்கிறவனுக்கு அடிமை. அப்போ நம்ம இயேசு கிறிஸ்துக்கு அடிமையாக இருக்கிறதுக்கு பதிலாக இன்னொரு மனிதனுக்கிட்ட போய் அடிமையாக ஆகிறோம் கடன் வாங்கும்போது. அதனால் கடன் வாங்கக்கூடாது. ஓகே, வேற என்ன எடுத்தோம்? இவ்வளோதானா? திருச்சபை திருச்சபை வரலாறு நான் எடுக்கலையே பிரதர், அது அதுக்கு முந்தின உள்ள வாரமாக இருக்கும். ஆ, குடும்பத்தில் சமாதானம் கொஞ்சம் எடுத்தோமா?
ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்துல இருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கணும். கவலை
ஓகே. ஆ, ஊழியம். ஆமாம், ஊழியம் பண்ணால் அஞ்சு விஷயம் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஒன்று வந்து பாவத்தில் வந்து வெளியே வந்துடணும், கடனில் இருக்கக்கூடாது, குடும்பத்தில் சமாதானமாக இருக்கணும், கவலைப்படக்கூடாது, கவலையும் பயமும் இருக்கக்கூடாது. Very good. கவலைப்பட்டு எத்தனை மாதம் ஆச்சு சிஸ்டர்? நீங்கள் நீங்கள் கவலைப்பட்டு எத்தனை மாதம் ஆச்சு? சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம விதை விதைப்பு ஒரு உவமை பார்க்குறோம் இல்லையா? அதில் மூன்றாவது நிலத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது அவங்க ஏன் பல க பலன் கொடுக்க முடியாமல் போகுது? ஆ, ஜீசஸ் ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. ஒன்று உலக சிற்றின்பங்கள், ஓகேங்களா? உலக சிற்றின்பத்தில் மு குடி, வேற என்ன, போதை பழக்கம், ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகிறது, இல்லை பணத்துக்கு அதிகமாகிறது, பொண்ணுக்கு அடிமையாகிறது, ஆணுக்கு அடிமையாகிறது, ஏதோ ஒரு உலக சிற்றின்பத்தில் இருக்கும் பொழுது நாம் கனி கொடுக்க முடியாது. ஆண்டவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்ன விஷயம் அது? உலக கவலைகள். அப்போ நம்மளுக்கு கவலை, உலகத்தை குறித்து கவலைப்பட்டோம், பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டோம், நம்முடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டோம், நம்முடைய உடல் நலத்தை குறித்து கவலைப்பட்டோம்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? கனி கொடுக்க முடியாதுன்றார். கரெக்டா? நீங்கள் எல்லாம் ஊழியர்கள் தானே, கவலைப்படாமல் எப்படி இருக்கிறது? ஓகே, கவலை எதனால வருது சிஸ்டர்?
ஏதாவது ஒரு வீட்டுல ரெண்டாவது எப்படி நினைக்காம வருத்தப்படாம எப்படி?
எதுக்கு வருத்தப்படணுன்றேன்? ஓகே, கவ சி நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எதுனாலும் இறை வார்த்தையின் அடிப்படையில் யோசித்து பாருங்கள். கவலை எதனால வருது?
மா எப்பொழுது கடவுள் மேலே நம்பிக்கை குறையுதோ அப்போ தான் நம்மளுக்கு கவலை வருது. இப்போ ஒரு சின் சின்ன உதாரணம், உங்களுடைய குழந்தைகளை குறித்து ஒரு கவலை, பையனை குறித்து ஒரு கவலைன்னு வச்சுக்கோங்க. பையன் படிக்கிறான், டென்த்து படிக்கிறான், இல்லை டுவெல்த்து படிக்கிறான், சரியாக படிக்க மாட்டேங்கிறான். அப்போ ஒரு கவலை வருதா சிஸ்டர்? உங்களை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கா? ஓகே. இப்போது ஜீசஸ் உங்களுக்கு வந்து நைட் வந்து சொல்கிறார், உன் பையனை பற்றி கவலைப்படாதம்மா, அவனை நான் கலெக்டர் ஆகிறதுன்னு ஆக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கவலை வருமா? என் ஜீசஸ் நேராக வந்து சொன்னதான் நம்புவீங்களா நீங்கள்? தோமையார் மாதிரியே இருக்கிறோம் நம்ம இன்னும், இல்லையா? சரி, பைபிள் ஆண்டவர் சொல்கிறார், உன் பிள்ளைகளுக்கு எல்லாம் ஆண்டவர் தாமே கற்றுக் கொடுப்பார், அவர்கள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். எழுதி கொடுத்தது நம்ப மாட்டேங்கிறீங்க, ஆனால் நேராக வந்து சொன்னால் நம்புவேன்னு சொல்கிறோம். இப்போ புரியுதா நம்முடைய மிஸ்டேக் என்னன்னு சொல்லிட்டு? அவர் கொடுத்த வார்த்தையை நம்ம நம்புறது கிடையாது இல்லையா? ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்து பைபிளில் எழுதியும் கொடுத்துருக்கிறார், உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்படாத, அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன், அவர்கள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு பயம் வருது? ஏன்னா நம்ம இந்த வார்த்தையை நம்பலை. கரெக்டா? வயசாகுது, பிள்ளைங்க நம்மளை பார்த்துக்குமா பார்க்காதான்னு சிலருக்கு பயம் வருது. கரெக்டா? கையில் பைசா இல்லை, இருந்த பைசாவெல்லாம் கஷ்டப்பட்டு பிள்ளைங்களுக்கு படிக்க வச்சுன்னா சொத்தெல்லாம் விற்று பிள்ளைங்க.